ஸ்ரீராம் ஸ்ரீராம்.
ஓ, சத்துர்யுகம் அப்படிங்கிறதுலயே நிறைய பேருக்கு ரொம்ப கன்ஃபியூஷன் இருக்கு.
ம்
அடிப்படையாக எங்களை ஆன்மீகவாதிகள் நம்மலாம் என்ன பண்ணுறோம்னாக்கா, நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம்னாக்கா, சத்துர்யுகம்னா கிருத்த, திரேதா, துவாபர, சத்துர்யுகம், கலியுகம்.
ம் ம்
இது 4 யுகத்துக்கும் ஒரு கிருத்த கலியுகத்துடைய வயசு 4,32,000. அதில் 2 மடங்கு துவாபர யுகம், அதுக்கு 2 மடங்கு கலியுகத்தோட 3 மடங்கு, கலியுகத்தை 4 மடங்கு சத்தியுகம்னு சொல்கிறோம்.
ம் ம்
இது மொத்தம் கூட்டினாக்கா 43,20,000 வருஷம் வருது.
ம்
இதுதான் எங்களுக்கு தெரிஞ்ச சத்தியுகம். இது நம்மளுடைய புத்தகங்களில் போட்டிருக்கு.
ம்
இதுதான் உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
இதை பற்றி நான் வந்து நிறைய புராணங்கள், அது புராணங்கள் மட்டும் இல்லை, மகாபாரதம், அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம பண்டைய வானசாஸ்திர நூல்கள். ஏன்னா நான் அந்த மகாபாரத டேட்டு எழுதும்போது அதெல்லாம் ஃபுல்லாக படித்தேன். அதில் என்ன சொல்லியிருக்குன்னா, இப்போ இவங்க வந்து ஒரு கருத்து முன் வைக்கிறாங்க. இந்த 4,32,000 43,20,000ங்கிறதெல்லாம் ஏஸ்ட்ரானமிக்கல் கால்குலேஷன். அதாவது கிரகம் சுற்றி வருதில்ல, 9 கிரகம் சுற்றி கரெக்டாக 0 டிகிரிக்கு வரும்போது எல்லாமே முழு நம்பராக வர்றதுக்காக அந்த ஒரு 4,32,000 வச்சு
அதாவது ரேஸில் ஆரம்பிக்கிற இடத்துல திருப்பி ஓடி வந்து நிற்கணும்.
நிற்கணும். எல்லா கிரகமும் ஒரே டைமில் வந்து நிற்கணும் ஒரு இடத்துல. அது எப்போ வருதுன்னு பார்த்து இவங்க 4,32,000 வச்சுட்டாங்க. So it is only astronomical
சரி.
Yuga அப்படி கொண்டு வந்தாங்க.
ம் ம்
ஆனால் நான் பார்த்த வரல ஏஸ்ட்ரானமிக் டெக்ஸ்ட் இதை பற்றி ரொம்ப சொன்னதை விட புராணங்கள் தான் அதிகமாக சொல்லியிருக்கு. உதாரணத்துக்கு பாருங்கள், மத்ஸ்ய புராணம் 142ஆம் அத்தியாயம் இருக்குது. பிரம்மாண்ட புராணம் ஃபஸ்ட்டு பார்ட்டு அதில் செகண்ட் சாப்டரில் 29th அத்தியாயம். வாயு புராணம் 57ஆம் அத்தியாயத்தில், விஷ்ணு புராணத்தில் ஃபஸ்ட்டு பார்ட்டில் தேர்ட் செக்ஷனில் தேர்ட் அத்தியாயத்தில் இருக்குது. விஷ்ணு சம்ஹிதையில் 20வது அத்தியாயம், லிங்க புராணத்தில் 4th அத்தியாயம். இப்படி மகாபாரதத்தில் பாருங்க, மார்க்கண்டேய மகரிஷி அவரு சிரஞ்சீவி, அவர் வந்து சொல்லும் போது 231வது சாந்தி பருவத்தில் 231 தெளிவாக சொல்றார். என்ன சொல், அதான் ஆஸ்ட்ரானமிக்கல் டெஸ்ட் சொன்னதை விட இது இன்னும் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இப்போ மத்ஸ்ய புராணத்தில் தேவ வருஷம் கணக்கில் என்ன வருது, மானிட வருஷம் என்ன கணக்கு வருதுன்னு வருது.
ம் ம்
மானிட வருஷ கணக்கு நான் சொல்கிறேன், மத்ஸ்ய புராணத்தில் சொல்கிறது 142வது அத்தியாயத்தில் 12லேருந்து 30 ஸ்லோகம் வரல இருக்குது. அதில் என்ன சொல்கிறது, தேவ வருஷம் மனுஷ வருஷம் என்ன வித்தியாசம்னா, மனித வருஷத்தில் 360 இருந்தால் தேவ வருஷம் 1. அது எப்படிங்க கணக்கு வரும் அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன்ட்ட தான் கேட்கணும்.
ம் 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 ம்
ஏன் தெரியுமா? ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் வந்து ஸ்பெஷல் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி 1905 கொடுத்தார்.
சரி.
1915 அடுத்து ஜென்ரல் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி கொடுக்குறாரு.
சரி சரி.
ஜென்ரல் தியரி ரிலேட்டிவிட்டி என்ன சொல்லுதுன்னா, இப்போ நாம் வந்து ஒரு பெரிய மாஸ், அதாவது வெயிட் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல போயிருந்தாங்கன்னா டைம் will go slow.
ம்.
புரியுதுங்களா?
சரி.
நம்மளுக்கு இங்கே ஒரு வருஷம் ஆகுது, அங்கே ஒரு நாள் தான் ஆகும்.
ஓ சரி.
புரியுதுங்களா?
அப்படின்னு சொல்கிறது யாரு?
ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுங்க.
ஐன்ஸ்டைனே சொல்கிறார். ஆ ஆ
ஆமாங்க, இந்த நூற்றாண்டுடைய மிகப்பெரிய விஞ்ஞானியாக கருதப்படுகிற, விஞ்ஞானிகளால் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி தான் உயர்ந்த ஒரு சயின்டிஃபிக் ரெவலேஷன் இன்னைக்கு வரலும் சொல்கிறாங்க.
ஆ ஆ. ம் ம்
அதில் ஜென்ரல் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி 1915 சொன்னதில் ஒரு ஹை மாஸ் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல போனீங்கன்னா டைம் will go slow.
ம் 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 ம்.
இப்போ பூமியை விட ஒரு 360 மடங்கு மாஸ் இருக்கிற இடத்துல போனீங்கன்னா நம்மளுக்கு இங்கே 360 நாள் ஆனால் தான் அங்கே ஒரு நாள் ஆகும்.
ஓ சரி.
புரியுதுங்களா?
புரியுது புரியுது.
இப்போ இந்த தேவ வருஷம் மனுஷ வருஷம் கணக்காச்சா?
ஆச்சு.
தேவர்கள் வசிக்கக்கூடிய அந்த இடம் இன்னைக்கு பாருங்க, எங்கேயோ ஆயிரக்கணக்கான லைட் இயர்ஸ்க்கு அப்புறம் பூமி மாதிரியே ஒன்று இருக்குது, சூரியன் மாதிரியே ஒன்று இருக்குது.
ம். சரிதான். ஆமாம்.
நம்ம பிரபஞ்சம் ஒன்றுமே நம்மளுக்கு தெரியாது.
ம்.
ஒரு 200 கோடி 400 கோடி கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஒன்றும் தெரியாது.
தெரியாது தெரியாது.
ஏன் அப்படி ஒரு உலகம் இருக்கக்கூடாது? அங்கே ஹெவி மாசாக இருந்ததுன்னா அந்த தேவர்கள் அங்கே வாசிக்கக்கூடிய தேவலோகத்தில் நம்மளோட ஹெவியாக டென்சிட்டி மாஸ் அதிகமாக இருக்கிற இடத்துல அப்படி ஆகும். ஸோ அது சொல்லியிருக்கு.
ம்
ஸோ அது சயின்டிஃபிக்கலி ப்ரூவ்டு.
ம். அதாவது சயின்ஸில் வந்து இந்த கேலக்ஸி, கான்ஸ்டலேஷன் அதெல்லாம் சொல்கிறா போலயே நம்மளுடைய புராணங்கள் இதிகாசங்கள்லையும் சொல்கிறது.
புராணமும் அதே மாதிரி தான் சொல்லுது. இப்போ நம்மளுக்கு 360 வருஷம் ஆனாதான் அங்கே ஒரு வருஷம் ஆகுது.
ஆ.
நம்மளுக்கு வந்து 30 வருஷம் ஆனாதான் பித்ருலோகத்தில் ஒரு வருஷம் ஆகுது.
ஓ சரி
அதனால தான் நீங்கள் அமாவாசை அவங்களுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை சாப்பாடு கொடுத்தா போதும்.
சரி
அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணுறீங்க. சயின்ஸ் பாருங்க வருது, நான் சொல்கிறேன்.
சரி.
நீங்கள் பித்ரு தர்ப்பணம் அமாவாசை அவங்களுக்கு ஒரு மாதம் பூரா ஒரு நாள் தானுங்க. ஒரு நாளைக்கு அவங்களுக்கு ஒரு தடவை நீங்கள் கொடுக்குறீங்க.
கரெக்ட். சாப்பாடு கொடுக்கணும்.
புரியுதுங்களா? ஸோ இது கரெக்டு. ஸோ அடுத்து என்ன சொல்லுதுன்னா, அப்படி தேவர்கள் கணக்கில் பார்த்தீங்கன்னா இது வந்து சத்தியயுகம் 4800 தேவ வருஷம்.
சரி.
அதையே மனிதர்கள் கணக்கெடுத்தீங்கன்னா 17,28,000 வருஷம் சொல்லுது. திரேதாயுகம் அது பார்த்தீங்கன்னா 12,96,000. துவாபரயுகம் 8,64,000. கலியுகம் 4,32,000. மொத்தம் இதுக்கெல்லாம் சேர்ந்து 4 சேர்ந்து சதுர் அப்படின்னா 4 சதுர்யுகம் அல்லது மகாயுகம், சமயத்தில் யுகம்னு சொல்லுவாங்க. அது வந்து 43,20,000. இது எல்லா புராணங்களும் சொல்லுது.
ம்.
ஓகே, சரி. ஆஸ்ட்ரானமிக்கல் டெஸ்ட் சொல்லுதான் சூரிய சித்தாந்தத்தில். சூரிய சித்தாந்தம் வந்து ஓல்டஸ்ட். நீங்கள் அதில் ஃபஸ்ட்டு அத்தியாயத்தில் 15லிருந்து 17வது ஸ்லோகத்தில் இது சொல்லுது. அதேமாரி மகாரிபட்ட சித்தாந்தம், அது ஃபஸ்ட் அத்தியாயத்தில் 19வது ஸ்லோகம். சித்தாந்த சிரோமணி, இந்த ஃபேமஸ் ஆஸ்ட்ரானமர் பாஸ்கராச்சாரியர் எழுதுனது, அதில் ஃபஸ்ட்டு அத்தியாயத்தில் ஃபஸ்ட்டு சாப்டரில் 21லிருந்து 25 ஸ்லோகம். லகு பாஸ்கரியம், சிஷ்யதி விருத்தித தந்திர, வடேஸ்வர சித்தாந்த, இப்படி எல்லாத்துலேயுமே இந்த கருத்துக்கள் சொல்லப்படுகிறது.
ஓகே.
இவங்க 43,20,000 தான் சதுர்யுகம் சொல்கிறாங்க.
சரிதான்.
ஸோ it is வந்து பிரைமரி எவிடன்ஸ் இருக்குது, புரியுதுங்களா?
சரி.
அப்புறம் இது வந்து இது எப்படிங்க ஏற்றுக்கிறது? இத்தனை வருஷமெல்லாம் ஏற்றுக்க முடியாது.
அதான் எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இது இவ்வளோ லட்சம் வருஷம்னா மனுஷனே வரல, உலகமே பிறக்கல.
ஆமாம்,
பிக் பேங் தியரி என்ன சொல்கிறது? இப்போதான் பிறந்ததுன்னு சொல்கிறது, உலகமே பிறந்ததுன்றது. நீங்கள் என்னடானா லட்சக்கணக்கில் சொல்கிறீங்களே என்னையும் கேட்குறாங்க. நீங்கள்
அதாங்க சொல்கிறேன் கேளுங்க. இப்போ நான் முதல்ல சொன்ன ஃபாசில் கதை தான். இப்போ இதெல்லாம் நான் 43,20,000 1 கோடியோட சொல்லலை.
சரிதான்.
ஆனால் டைனோசர் வாழ்ந்த காலம் 23.5 கோடியிலிருந்து 45 கோடின்றீங்க.
ஆ.
அதை ஏற்றுக்கும் போது இதை ஏன் ஏற்றுக்கூடாது?
கோடி. ஆ.
ஏங்க 45 கோடி ஏற்றுக்கிறீங்க, நான் அதில் 43 லட்சம் தான் சொல்கிறேன், 10ல் ஒரு பங்கு தான் சொல்கிறேன்.
ஆ. ம். அறிவியல் ஆய்வாளர்கள்
அறிவியல் பூர்வமாகவே நிரூபணமானது
45 கோடி வருஷத்துக்கு முன்னாடி டைனோசர் இருந்துன்னு ஒத்துக்கிறாங்க.
டைனோசர் இருந்தது ஒத்துக்கிறாங்க.
ஆ.
அப்புறம் டைனோசர் மட்டும் இல்லை, ஏகப்பட்ட இதெல்லாம் இருந்திருக்கு.
ஆ. ஆ.
என்னென்னு நான் சொல்கிறேன் பாருங்க.
ஆ.
டைனோசர் மட்டும் இல்லை, கோம்பத்தேர் அப்படி சொல்லக்கூடிய 4 யானை தந்தம், அது ராமாயணம் சொல்லும்போது வரேன்.
ஆ. ஆ.
பரிலம்டா, அப்புறம் டிட்டோனோபி, பரிநாஸ்கஸ், அப்புறம் வந்து மெகாலானியா, அப்புறம் யானை அளவுக்கு மிகப்பெரிய பறவை இருந்தது, எலிஃபண்ட் பேர்டுன்னு பேர் வச்சிருக்காங்க, ஓட்டோகாஸ்.
ஆ. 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 ஆ.
இப்படி ஒரு 10 விதமான மிருகங்கள்.
ஆ. ஆ.
அது வருஷம் என்ன சொல்றான்னா 3 கோடியிலிருந்து 6 கோடி வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தது.
இப்போ ஒரு குதர்க்க கேள்வி ஒன்று கேட்குறேன். இந்த 10 மிருகம் தான் அந்த உலகத்தில் இருந்தா,
இவங்க இப்போதான் ஃபாசில் கண்டுபிடிச்சது இவ்வளவுதான்.
அதாவது அவன் கண்டுபிடிச்சது அவ்வளோதான்.
அதாவது நான் ஒரு உதாரணத்துக்கு 10 மிருகம் சொல்றேன், அவங்க நூற்றுக்கணக்கான மிருகம் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆ. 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 ஆ.
நான் நம்மளுக்கு அது
மனிதர்கள்
ஏங்க இந்த மிருகமெல்லாம் இருக்கும்போது மனிதன் ஏன் தான் இருக்கக்கூடாது?
ஆ, நியாயமான கேள்விதான், நியாயமான கேள்விதான்.
மனிதனுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா சொல்கிற கேளுங்க, இப்போ மனிதர்களுடைய எலும்பு கூட இப்போ வந்து 10,000 20,000 வருஷம் முன்னாடி கண்டுபிடிச்சாச்சு.
ஆமாம்.
நீங்கள் ஜேம்ஸ் யூசர் 4004 BC 6000 வருஷம். இப்போ அதையும் தாண்டி மனிதர்கள் எலும்பு கூட கிடச்சிருச்சு.
ம். ம்.
இன்னும் நம்ம தெரியும், நீங்கள் ஒன்று கண்டுபிடிக்கலங்கிறதுக்காக அது இல்லைன்னு சொல்ல முடியாது.
சரிதான்.
சரியா? பறவைகள் மிருகங்கள் இத்தனை இருந்திருக்கிறது. கோம்பத்தேர்னு ஒரு 4 தந்தம் இருக்கக்கூடிய யானை இருந்திருக்கு.
ம்.
அது கடைசி எப்போ இருந்ததுன்னு பார்த்தோன்னா 8 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது சொல்கிறாங்க.
ம். ம்.
பிளினேசியன் பீரியடு, ஏர்லி பிளினேசியன் பீரியடுக்கு முன்னாடி, லேட் பிளினேசியன் அது இல்லவே இல்லைன்ட்டான்.
ம். ம்.
ஏர்லி பிளினேசியன் என்ன 8 லட்சத்து வருஷத்துக்கு முன்னாடி தோராயமா.
ஓ.
ஸோ இந்த மிருகங்கள்லாம் இருந்தது.
ம். ஆ.
ஸோ நீங்கள் 45 கோடி வருஷத்தை ஒத்துக்கும் போது நீங்கள் ஏங்க 24.5 கோடி, 18 கோடி, 6 கோடி, 3 கோடி எல்லாம் ஒத்துக்கும் போது ஏன் 43,20,000க்கு உங்களுக்கு கேள்வி வருது?
நான் நல்லா ஒத்துப்பேன், மற்றவங்க ஒத்துக்கிறேன்.
இல்லை, நீங்கள் சொல்ல இல்லைங்க, நம்ம வந்து தான் சொல்கிறாங்களே, நீங்கள் வந்து ஓப்பன் மைண்டடாக பார்க்கணும்.
சரிதான்.
இதெல்லாம் இருக்குன்னா இதுவும் இருக்குன்னு இல்லையா?
ஆமாம்.
ஆரியபட்டர் வந்து இப்போ மாடர்னாக இவங்க எல்லாம் ஏற்றுக்கிற காலம். என்னோடது வந்து அவர் வந்து 2743 BC சொல்கிறேன், அதாவது 4700 வருஷம்.
ம் ம்
இவங்க சொன்னது 1500 வருஷம். அதுக்கே வரேன். 23 வயசில் ஆரியபட்டியம் எழுதியிருக்கார். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஈக்குனாக்ஸ் வெட்டுப்புள்ளி, அது மாதிரியே இன்னொரு வெட்டுப்புள்ளி இருக்குது. பூமி சூரியனை சுற்றுது, நிலா பூமியை சுற்றுது.
ம்.
ரெண்டும் ஒரே கிடைமட்டத்தில் இல்லை.
ஆமாம்.
ஒன்று வெட்டி இப்படி இருக்குது, 5 டிகிரி 9 மினிட்ல வெட்டி இருக்குது.
ம் ம் ம்
சந்திரனோடது இப்படி இருக்குது, பூமியோடது இப்படி இருக்குது. அப்போ ரெண்டு வளையம் ரெண்டு இடத்துல வெட்டிக்கும் இல்லையா?
ம் ம்.
அதுக்கு இங்கிலீஷ்காரன் பேர் வச்சிருக்கான், ascending node of moon, descending node of moon.
சரிங்க. Rahu Ketu.
வெட்டுறதை வந்து ஆப்போசிட்டாக தான் இருக்கும், 180 டிகிரி.
ஆமாம்
நீங்கள் நம்ம முன்னோர்கள் வந்து ராகு கேதுன்னு வச்சுருக்காங்க.
ஆமாம்.
ஓ, ராகு கேதுன்னு ஒன்றே இல்லை, உங்களால் அதெல்லாம் வச்சுருக்குது.
ஆ ம்.
அப்புறம் வந்து சூரியனையும் சந்திரனையும் பிளானட்டுன்ட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
பிளானட்டை சொல்லிட்டீங்க. ஆ
ஸோ உங்களுக்கு ஒன்றுமே தெரில.
ஆ.
இதுதான் நம்ம ஆட்கள் சொல்கிறது. இப்போ நான் சொல்கிறேன்,
கோவிலுக்கு போனால் நவகிரகத்தில் ராகு கேது இருக்குது, சூரியன் சந்திரன் இருக்குது. அதனால்
அது எப்படிங்க பிளானட்டு? ராகு கேதும் பிளானட்டா?
ஆ
சூரியன் அது ஸ்டார், இது சேட்டலைட்டு, இது வந்து ஒரு உருவமே இல்லாத ஒரு வெட்டுப்புள்ளி.
ஆ
இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு பிளானட்டுன்ட்டீங்க.
ஆ ஆ ஆ.
பிளானட்னா என்னங்க? ஒரு ஒளி இருக்கக்கூடாது, ஒளி இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாரை சுற்றணும்.
ஆமாம்.
இது சூரியன் ஒளி இல்லாததான், சந்திரன் வந்து ஸ்டாரை சுற்றுதான், அதே பிளானட்டை தானே சுற்றுது.
ஆ ஆ.
நீங்கள் எப்படியே சொல்லிட்டீங்க?
சரிதான். ஆ.
அப்போ உங்கள் முன்னோர்களுக்கு வானசாஸ்திரமே தெரில இப்படி சொன்னாங்க.
ம். சரிதான்.
நான் சொன்னேன், எல்லா டெக்ஸ்ட் புக்கும் படித்தேங்க சூரிய சித்தாந்தத்தில், எங்கேயுமே இது பிளானட்னு அவங்க சொல்லலையே.
ம் ம்.
அவங்க சொன்னது பூரா கிரகம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
What you mean by கிரக?
ஆ ஆ
அடுத்த செலஸ்டியல் பாடி, வானத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு பாடியை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு பேர் கிரக்னா அட்ராக்ட் பண்ணி இழுக்கிறது,
ஆ ஆ ஆ. கிரகிச்சுக்கிறோன்றோம் நம்ம அதை போல். ஆ.
கிரகிக்கிறது அப்படி சொல்றேன், அட்ராக்ட் பண்ணி இழுக்கிறது. So it is a physiological functional nomenclature.
ம் ம் ம்.
கோலன்னு சொல்கிறோம் நம்ம, நவக்கோல்னு சொல்கிறோம்.
கோலம்.
அது உருண்டையாக இருக்கிறது. ஸோ it is anatomical.
ம்
உருவத்தை வைத்தும் செயலை வைத்தும் சொல்ல டெர்மினாலஜி கிரக.
ம் ம்.
பிளானட்டுங்கிறது என்ன? அது வேற விதமான டெரிவேஷன் ஆஃப் பிளானட்.
டெஃபனேஷனே வேற, இது டெஃபனேஷனே வேற.
டெரிவேஷன் அது கரெக்டு தான், நான் அது தப்புன்னு சொல்ல, இதுவும் தப்புன்னு சொல்ல.
அதுவும் அவங்க தப்பு சொல்லலை, அது அவங்க பாஷை, இது இவங்க பாஷை.
ஆமாம், இப்போ அதுவும் கரெக்டு தான், இதுவும் கரெக்டு தான். ஆனால் நீங்கள் வந்து ஐரோப்பாக்காரனை பார்த்து காப்பி அடிக்கணும், வேகமாக காப்பி அடிக்கணும்.
காப்பி அடிக்கணும்,
அதனால அட இது கிரகம்னு சொல்லியிருக்கு, இது பிளானட்டு, ரெண்டும் ஒத்து போகலையா யோசிக்கல. கிரகங்கிற இடத்துல பிளானட் நடுறான், அப்புறம் உங்களுக்கு தெரியல.
அடிச்சிரு.
இப்போ முன்னோர்கள் தப்பா, டிரான்ஸ்லேட் பண்ண ஆள் தப்பா?
டிரான்ஸ்லேட் பண்ணுறது தான்.
ஆ சரி, கிரகம்னா கிரகம்னே சொல்லுங்க.
பிளானட்னு சொல்லக்கூடாது, நீ கிரகம்னே சொல்லிக்கணும். ஆமாம்,
இப்போ இது தப்பாக புரிஞ்சிருச்சா? இப்போ யாருக்கிட்ட தப்புன்னு புரிஞ்சிருச்சு.
புரிஞ்சுது. ஆ.
ரெண்டாவது வரேன். இப்போ இந்த பூமி சந்திரன் சுற்றுது, ரெண்டுமே ஒரு டில்ட் ஆயிருக்கு.
வெட்டுப்புள்ளி டில்ட் ஆயிருக்கு.
அப்போ ரெண்டு வெட்டுற இடத்துல பேர் ராகு கேது. அவன் அசெண்டிங் நோட் டிசெண்டிங் நோட்னு.
ஆ சரி.
ஆரியபட்டர் சந்திர பாத, சந்திரனுடைய ரெண்டு பாதம்.
ம்.
சந்திரன் வந்து அந்த வட்டத்தில் தான் போகுது, புரியுதுங்களா?
சரி.
டில்ட் ஆகுது.
ம்.
இது வந்து ஆரியப்பற்று வெற்ற புள்ளி எங்கேயோ வானத்தில் இருக்கு, வெறும் இமேஜினரி பாயிண்ட்.
ம்.
எவ்வளோ தூரத்தில் இருக்கு?
ம்.
3,84,400 கிலோமீட்டர்.
ம்.
அப்படி ஒரு புள்ளி இருக்கிறது தெரியறதே பெரிய விஷயம்.
ம். ம்.
அது ரிவர்சல் சுத்துதுன்னு சொல்றீங்க.
ம்.
அது 18.6 வருஷத்துல ஒரு சுத்து சுத்து.
ம். இத்தனை எப்படி கண்டுபிடிச்சு?
எப்படி கண்டுபிடிச்சாங்க? அறிவு இல்லையா அவங்களுக்கு?
ம்.
சொல்லுங்க, அவங்க அறிவில்லாதவர்களா?
அவர்களுக்கு என்ன அறிவு இருந்ததுன்னு தெரிந்துக்கிற அறிவு நமக்கு இல்லை.
அதுதான் இன்னும் சொல்றேன். இங்கிருந்து 142 கோடி கிலோமீட்டர் தூரத்தில் சனி கிரகம் இருக்கு.
ம்.
சனி கிரகத்தினுடைய அந்த பூமி சுற்றுப்பாதையும் பூமியினுடைய சுற்றுப்பாதையும் ஒரே கிடைமட்டத்தில் இல்லை, டில்ட் ஆகிருக்கு.
ஆ. ஆ. ஆ.
ஆரியப்பட்டர் சொல்றாரு 2 டிகிரின்னு.
ஆ.
142 கோடி கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு ஆர்பிட்டு அது டில்ட் ஆயிருக்கு 2 டிகிரின்னு சொல்லி எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி?
ஆ.
குறைஞ்சபட்சம் 1500 வருஷம்.
ம்.
இன்னைக்கு 2.38 டிகிரி, மேபி கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கலாம்.
ம்.
ஸோ இன்னைக்கு மாடர்ன் சயின்ஸ் என்ன சொல்லுதோ ஆரியப்பட்டர் அன்னைக்கே சொல்லிட்டார். அவங்களுக்கு அறிவு இல்லைன்றீங்களா?
ம்.
எப்படிங்க அவங்க அறிவு இல்லாமல் இருக்க முடியும்? இப்போ ராகு கேதுக்கு கிரகணத்துக்கு சம்மந்தம் இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். இது கூட கற்பனை, இதெல்லாம் மித்து அப்படின்றீங்க.
ஆமாம்.
இப்போ பாருங்க, ராகு கேது பூமி சூரியன் எல்லாமே நாலும் ஒரே கிடைமட்டத்தில் இருக்கும். வெற்ற புள்ளி தானே, ரெண்டு இந்த ஆர்பிட்டில் தானே வெட்டும். இப்போ ஒரு பொருள் மறையப்படணும்னா வெர்டிக்கல் ஆக்சிஸில் கோயின்சைட் ஆகணும், ஹரிசாண்டல் ஆக்சிஸில் கோயின்சைட் ஆகணும். வெர்டிக்கல் ஆக்சிஸ் கோயின்சைட் ஆகிறது அமாவாசை பௌர்ணமி தான். ஹரிசாண்டல் ஆக்சிஸில் கோயின்சைட் ஆகிறது சந்திரன் இந்த ராகு அல்லது கேது கிட்ட வரும்போது மட்டும்தான் கோயின்சைட் ஆகும், வரும்போது மட்டும்தான் கிரகணம் நிகழும்.
சரி.
ஸோ இப்போ ராகு கேதுக்கு கிரகணத்துக்கு தெரிஞ்சிருச்சா?
சரிதான்.
இப்போ கிரகணம்னு என்ன?
கிரகணம்.
ஆரியப்பற்ற சூரிய சித்தாந்தம்னு சொல்லி தெரியுங்களா?
ம்.
இன்னும் அது சயின்ஸாக சொல்கிறாங்க. ஒரு மேகம் சூரியனை மறைப்பது போல சந்திரன் சூரியனை மறைக்கிறார், அதனால சூரிய கிரகணம் வருது.
ம்.
இப்போ சூரியன் அங்கிருந்து லைட் கொடுக்குறாரு, பூமி இங்க இருக்குன்னா இதனுடைய நிழல் விழுகும் இல்லையா?
ஆமாம். ஆமாம்.
அந்த நிழலுக்குள்ளே சந்திரன் போவதனால் சந்திர கிரகணம்.
சந்திர கிரகணம்.
இது கூட சயின்டிபிக் எக்ஸ்பிளனேஷன் என்ன?
ம். வேற என்ன கொடுக்க முடியும்?
அப்போ இப்படி இவ்வளோ தூரம் 1500 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன ஆட்களுக்கு அவங்களுக்கு ஞானம் இல்லை அப்படி சொல்றது வந்து எனக்கு சரியா படலைங்க.
சந்தோஷம்.
அவங்கள விட ஞானம் மிக்கவர்கள் உலகத்திலே ஆள் கிடையாதுதான் நான் சொல்லுவேன்.
அதை நான் சொன்ன மாதிரி அவர்களுக்கு என்ன ஞானம் இருந்ததுன்ற அறிந்து கொள்ளக்கூடிய ஞானம் நமக்கு இல்லைன்னு சொல்லணும்.
நம்மளுக்கு இல்லாதனால தான் பிரச்சனையே. இப்போ
அதை நம்மளுடைய தாழ்த்தியை புரிஞ்சுக்கணும், அவர்களுடைய உயர்த்தியும் புரிஞ்சுக்கணும்.
போய் அறிஞ்சிட்டா நல்லது.
<laughs> சரி, இப்போ அடுத்ததுல வந்து யுகம்னு சொன்னோம்.
அடுத்து சொல்லுங்க.
இப்போ வந்து சத்துருயுகம்னு சொன்னோம்.
ம்
இந்த சத்துருயுகம் மட்டும் யுகம் இல்லை, இது வந்து திவ்ய யுகம்னு ஒன்று சொல்கிறாங்க, தர்ம யுகம்னு ஒன்று சொல்கிறாங்க, 5 ஆண்டு யுகம்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் மகாபாரதத்தில் ராமாயணத்தில் எல்லாத்துலையும் இருக்குது.
ம்
அதனால் நீங்கள் வந்து யுக கணக்கு நீங்கள் சொல்கிற போல் லட்சக்கணக்கில் சொல்கிறதெல்லாம் தப்பு.
ம் ம்
எங்கே வந்ததுனாக்க இது ராமர் 11,000 ஆண்டுகள் வாழ்ந்தார்னு வால்மீகி சொல்கிறார்.
ம்
11,000 ஆண்டுகள் ஒரு மனிதனால் எப்படி வாழ முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு, ஒரு மனுஷனுடைய ஆயுசு 100 தானே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு, இது வந்து நம்மளுடைய
ம் ம்
பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டதாக இருக்குது, அதனால் இது தப்பாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இதை சரி பண்ணணுன்றதுக்காக நான் ஒரு 5 ஆண்டு யுகம்னு ஒன்று கொண்டு வரேன், திவ்ய யுகம்னு ஒன்று கொண்டு வரேன், தர்மயுகம் ஒன்று கொண்டு வரேன் அப்படின்றாங்க.
ம் ம் ம்
இந்த எனக்கு நான் படித்த வரைக்கும், எனக்கு பெரியவர்கள் சொல்லி கொடுத்த வரைக்கும், அவர்கிட்ட நான் கேட்ட வரைக்கும் திவ்யயுகம் தர்மயுகம் அப்படின்லாம் ஒன்றும் இருக்குது. திவ்யயுகன்றது நம்ம சத்துர்யுகத்தை தான் திவ்யயுகம்னு சொல்கிறோம். இது இவர்கள் தேவர்கள் யுகத்தை திவ்யயுகம்னு சொல்கிறோம். தர்ம யுகன்றது நம்ம இது மாதிரி நிறைய சொல்கிறாங்க. ஆனால் இவர்கள் யுக தர்மம்னு சொல்கிறாங்களே தவிர தர்ம யுகம்னு நான் சொல்றதில்ல. யுக தர்மம்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் தர்ம யுகம்னு சொல்கிறாங்க, 5 ஆண்டு யுகம்னு சொல்கிறாங்க.
ம்
இந்த 3 விஷயத்தை பற்றி நீங்களுடைய
ஆனால் முதல்ல நான் வான நூல் புராணம்லாம் படிச்சிருக்கேங்க.
ம்
எந்த இடத்துலையும் திவ்ய யுகம்னு கிடையாது, தர்ம யுகம்னு கிடையாது. திவ்ய வருஷம் இருக்கிறது.
ம்
அதான் நான் சொன்னேன் இல்லையா, கிருத்த யுகம் மானிட வருஷத்தில் மானிட கணக்கில் 17,28,000 வருஷம், தேவர்கள் கணக்கில் தேவர்களுடைய வருஷம், அதான் திவ்ய, திவ்யன தேவர் சமஸ்கிருத வார்த்தை, வருஷம்னா ஆண்டு, திவ்ய வருஷம்னு சொல்கிறாங்க 4800 வருஷம்.
ம் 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 ம்
ஸோ ஒரு திவ்ய வருஷம் அப்படிங்கிறது 360 மானிட வருஷத்தை சேர்ந்தது.
ம்
ஸோ இது திவ்ய வருஷம் தான் சொல்கிறாங்க இல்லையா, எங்கேயும் திவ்ய யுகம் கிடையாது, தர்ம யுகம்னு கிடையாது.
ம் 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 ம்
கிருத்த யுகத்தில் தர்மம் முழுமையாக இருந்தது, அப்படியே படிப்படியாக குறைஞ்சி கலியுகத்தில் 25% தான் இருந்தது.
ம்
அதுதான் சொல்கிறாங்க வெளியே, இது கிடையாது.
ம் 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 ம்
ரெண்டாவது விஷயம் வந்து, நீங்கள் வந்து இந்த 11,000 ஆண்டு இதெல்லாம் சொல்றீங்க. இன்னைக்கு ப்ரெசன்ட் கண்டெக்ஸ்டில் நீங்கள் பாஸ்ட்டை பார்க்காதீங்க.
ம்
அந்த காலத்தில் எப்படி இருந்ததுன்னு தெரியாது. இப்போ நான் சொல்கிறேன், ஜப்பானில் இருக்கீங்க நிறையா பேர் 100 வருஷத்துக்கு மேலே வாழ்கிறாங்க, 120, 130, 140.
ம் ம்
நம்ம தாத்தா காலத்திலேயே நல்ல ஜெய்ஜாண்டிக்கு உயரமாக இருந்திருக்காங்க.
ஆமாம்.
புரியுதுங்களா?
ம்
நல்லா அந்த காலத்தில் உயரம். இப்போ புராணங்கள் சொல்லுது கலியுகத்திலே ஆண்டுகள் கம்மியாகும், உயரமும் கம்மியாகும்.
ம் ம் ராமாயணத்தில் ராமர் வந்து 8 அடி உயரம்னு சொல்கிறாங்களே.
புரியுதுங்களா? அதான் சொல்கிறேங்க, உங்களுக்கு உயரம் கம்மியாகும்.
ஆ ஆ வால்மீகி எழுதியிருக்கார்.
அதாங்க, உயரம் கம்மியாகும், வாழக்கூடிய காலம் கம்மியாகும்.
ஆமாம். ம்
ஸோ இந்த ப்ரெசன்ட் கண்டெக்ஸ்டில் பாஸ்ட்டை பார்க்கக்கூடாது.
ம்
பாஸ்டில் எப்படி இருக்கிறதோ அப்படி தான் எழுதியிருக்கார்.
ம்
இத்தனையெல்லாம் கரெக்டாக எழுதியிருக்கிற வான்மீகி அதில் ஒன்று மட்டும் பொய் சொல்லணும்னு என்ன இருக்குது?
ம் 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 இல்லை, பொய் எப்படி சொல், வால்மீகி சொன்ன சத்தியம்.
அவருக்கு எதாவது தேவை இருக்குதா? பொய் சொல்லணும்னு ஒரு விரதம் இருக்கிறாரா? அப்படி ஒன்று. அவர் வந்து இருக்கிறத உள்ளது உள்ளபடி சம காலத்தில் வாழ்ந்தவர்.
அது என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் ஒரு கவி, அவர் கவித்துவத்துக்கு அந்த பொயட்டிக் லைசன்ஸ், இப்போ சினிமாவுக்கு நான் ஆர்டிஸ்டிக் லைசன்ஸ்ன்னு சொல்கிறாங்களே, சினிமா மாற்றி மாற்றி எடுக்கலாம் இல்லையா, இந்த நிஜ வாழ்க்கையில் இருக்கிறது மாதிரி எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த கேப்டன் கோபிநாத்தை பற்றி ஒரு கவலை எடுத்தாங்க இல்லையா?
அதாங்க நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ராமாயணம் கம்பர் எழுதினார், சௌரியத்துக்கு எழுதி அரங்கேற்றம் பண்ண முடியல.
ம் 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 ம்
ஸ்ரீரங்கத்தில் வச்சு எல்லா சாஸ்திர விற்பனர்கள் மன்னர் எல்லாம் வச்சு ஒத்துக்கிட்டாதான் வரும்.
ம் ஆமாம்.
அந்த காலத்தில் அதுதான்.
புரியுதுங்களா?
சரிதான்.
இன்னைக்கு நீங்கள் ஒரு புக்கை போட்டு நீங்கள் பாட்டுக்கு வித்துட்டு இருக்கலாம்,
நேற்றுக்கு நான் போட்டேன் புஸ்தகம், அமேசானில் போட்டால் புத்தகம் போயிடுத்து, அவ்வளோதான்.
அவ்வளோதான். இன்னைக்கு வந்து எதுவுமே இல்லை. அப்புறம் கவித்துவம்ங்கிறது இந்த மாதிரி பொய் சொல்றது இல்லை.
ம்.
ஒரு சந்திரன் உதயமாகுது, அதை கவிநயத்தோட சொல்லுவாங்க.
ம். ம். சரிதான்.
அதுதான் கவித்துவத்தோட இது விஷயம் இல்லையா?
ம் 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 ம்.
இந்த மாரி மாற்றி சொல்றது இல்லை கவித்துவம்.
ம் ம்.
புரியுதுங்களா? அது ஒன்று. ரெண்டாவது, அந்த காலத்தில் ஒரு ஸ்டாண்டர்டு வச்சுருக்காங்க. ஒரு புக்குனா அதை நிறைய பேர் பார்த்து கேட்டு எல்லாம் அப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் தான் அது பப்ளிஷே பண்ண முடியும்.
ம்.
இன்னைக்கு வந்து யார் வேணால், அதனால் அப்படி கிடையாது. ரெண்டாவது, இந்த பஞ்ச யுகம், பஞ்ச வருஷ யுகம், கரெக்டாக சொன்னால் 5 வருஷ யுகம்.
ம்.
இது வந்து ஆக்சுவலாக வந்து இந்த காலக்கணக்கு நாங்கள் உருவாக்கணும் அப்படின்னு சொல்கிறது தப்பு. ஏன்னா இனி நீங்களாம் உருவாக்க முடியாது. You are not an authority to create. அது எங்கே இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
ம்.
பஞ்ச வருஷ யுகம்
ம்.
லகதாச்சாரியாரோட வேதாங்க ஜோதிஷத்தில் இருக்கு.
ம்.
அதேமாரி பஞ்ச சித்தாந்திகா வராகமிகிரர் அவர் பவுலீச சித்தாந்தத்தில் பற்றி சொல்லும்போது சூரியன் சந்திரன் அது வேடு போட்டு பஞ்ச வருஷ யுகம் போடுறார்.
ம். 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 ம்.
இன்னொன்று மகாபாரதத்தில் விராட பருவத்தில் பீஷ்மர் 52வது அத்தியாயத்தில் 1லிருந்து 4வது ஸ்லோகத்தில் என்ன சொல்றாருன்னா, துரியோதனன் என்னன்னு சொன்னால் அர்ஜுனன் வெளிப்பட்டுட்டான், 13 வருஷம் முடியல அப்படின்னு சொல்கிறாங்க போது, இல்லைப்பா என் கணக்கு சொல்லுது, இந்த 5 5 வருஷத்துக்கு ஒரு தடவை 2 அதிக மாதம் வரும், அதில் தான் 5 5 வருஷம்னு சொல்கிறாரு.
ம். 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 சரிதான். ம். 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 இப்போ அதிக மாசம்னு ஒரு வார்த்தை உபயோகப்படுத்திக்க, அது அப்படியே சொல்லிடுங்க.
அதில் யூஸ் பண்ணுறாரு, யூஸ் பண்ணுற அதிக மாதம்னு யூஸ் அதிக மாதம்.
அப்படின்னா என்ன, அப்படின்னு என்ன சொல்லிடுங்க. அதிக மாசம்னு. ஆ.
அதாவது இப்போ வந்து நம்ம நாட்டில் 2 விதமான காலண்டர் இருக்குது.
சரி.
சூரியன் அதை மையமாக வச்சு, அதாவது பூமி சூரியனை சுற்றுறதை மையமாக வச்சு ஒரு காலண்டர், அதுக்கு பேர் சோலார் காலண்டர்.
சரி. சரி.
அதில் ஒரு வருஷத்துக்கு உண்டான சோலார் டேஸ் அப்படி பார்த்தீங்கன்னா சூரியமானம், சௌரமானம் சொல்லுவோம், சௌரமானம் அது 365.25638 நாள் வரும்.
சூரியமானம் நம்ம சொல்கிறோம். ம். சௌரமானம், சந்திரமானம் சொல்கிறோம். ம்.
ஆனால் சந்திரன் பூமியை சுற்றி வருது இல்லையா, அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சிடிரியல் மந்த்து, அது அமாவாசை டு அமாவாசை, பௌர்ணமி டு இல்லை பௌர்ணமி டு பௌர்ணமி, அது சிடிரியல்.
ஆமாம். ம். ஆமாம் சார். ம்.
அதாவது சிடிரியல்னு கோயின்சிடன்ஸ், சூரியனோட கோயின்சைட் ஆகிறது.
சரி. ஆமாம்.
அதனுடைய நாள் பார்த்தீங்கன்னா 29.58 நாள்.
சரி.
ஸோ 12 சுற்று பண்ணும்போது 354 புள்ளி சம்திங்கோட நின்றுடும்.
ம். சரி.
ஸோ அது 365 கால் சௌரமானம்.
ஆமாம். ஆ.
சாந்திரமானம் 354 புள்ளி சம்திங்.
ம். ம்.
ஸோ கிட்டத்தட்ட 10.88, அதாவது 11 நாள் வித்தியாசம் வருது.
ம்.
ஒவ்வொரு வருஷத்துலேயும் இந்த சாந்திரமான வருஷம் வந்து 11 நாள் பின்னாடி பின்னாடி தள்ளி போகுது.
ம்.
அப்போ 3 வருஷம் போச்சுன்னா 33 நாள் வந்துடுது.
சரிதான்.
அப்போ தப்பெல்லாம் போகும்.
ஆமாம்.
நீங்கள் வந்து மாத கணக்கு வராது இல்லையா?
ஆ.
சௌரமானத்தை வந்து புரட்டாசி மாதம் வரும்போது சாந்திரமானத்தில் பார்த்தீங்கன்னா சித்திரை மாதத்தில் நிற்கும்.
சாயந்தரமானத்துல ஆமாம் சரி வர அது எக்ஸ்ட்ரா மந்த் தான் அதிகமாக.
இந்த கணக்கு சரி பண்ணலைன்னா சீசன் எல்லாம் சரி வராது. சௌரமான சாந்திரமான கணக்கில் சௌரமானத்தில் கரெக்டாக வரும். அப்போ சாந்திரமானத்தை சௌரமானத்தோட லிங்க் பண்ணும், ஈக்குவலைஸ் பண்ணும்.
அதுக்கு ஒரு
அப்போ அதுக்கு பேர் வந்து இந்த 33 நாள் ஆகும்போது 29.5 நாளை ஒரு அதிக மாதமாக வச்சுருவாங்க.
புரிஞ்சுது.
இப்படி ஒவ்வொன்றா சேர்த்துவாங்க. இப்போ 5 வருஷத்துக்கு ஒருக்க பார்த்தீங்கன்னா அது 11 நாள் சொல்கிறேன், 10 புள்ளி சம்திங்.
ம் ம்
5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 55 நாள் ஆகுமா?
ஆமாம்
சாந்திரமானத்தில் ஒரு மாதத்துக்கு 29 நாள்னா 59 நாள், கிட்டத்தட்ட 4 நாள் தான் மிச்சம்.
சரிதான். ஆ 4 நாள் வித்தியாசம்.
அதனால் ஆவரேஜாக ஒரு சுமாராக தோராயமாக பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு ஒருக்க 2 மாதம் வச்சுக்கலீங்களா?
2 மாதம் அதிக மாதமாக போடுறோம்.
அதிக மாதம் வச்சு அதைத்தான் பீஷ்மர் சொல்கிறார்.
ம்
5 வருஷத்துக்கு ஒரு 2 2 மாதம் போடும்போது இப்போ 5 மாதமும் அதிக மாதமாக 12 நாள் அதிகமாயிருச்சு.
அதாவது அவங்க 13 வருஷம் இருந்தாங்கன்றதுல 2 5 வந்திருக்கும் அட்லீஸ்ட். அப்புறம் 4 அதிக மாதம் வந்திருக்கும்.
நான் 5 அதிகமாக சொல்கிறார்.
அதிகம் அதிகம் சொல்கிறேன்.
அந்த காலத்தில் ஒரு கணக்கு இருந்திருக்கலாம். நான் இப்போ சொல்கிற கணக்கு வச்சு சொல்கிறேன். 5 மாதம் அதிக மாதமும் 12 நாள் வந்ததுனால சரியாக போச்சு அப்படி சொல்கிறார்.
அப்போ நீ வந்து இன்னும் ஜாஸ்தியாக இருந்திருக்க. 13 வருஷம் இல்லாமல் எச்சமாக இருக்கு.
எச்சம் கூட வந்திருக்கலாம். ஸோ அது கணக்கு முடிஞ்சு போச்சுன்னு சொல்கிறார் பீஷ்மர். ஸோ இந்த 3 வச்சுட்டு
இந்த கதையை கொஞ்சம் சொல்லிடுறேன். ஏன்னா பார்க்குறவர்களுக்கு 13 வருஷம் 12 வருஷம் காட்டில் இருக்கணும், ஒரு வருஷம் அஜ்ஞாதவாசம் மறைஞ்சிருக்கணும்.
அஞ்ஞாதவாசம்.
அப்படி அதுக்கு முன்னாடி நான் உன்னை கண்டுபிடிச்சி அந்த அஜ்ஞாதவாசத்தில் நான் கண்டுபிடிச்சிட்டேன்னா இன்னும் 13 வருஷம் நீ போகணும் அப்படின்றதான் கணக்கு. இவன் பார்த்த உடனே இவங்க என்ன சொல்கிறாங்க, துரியோதனன் நான் கண்டுபிடிச்சிட்டேன், 13 வருஷத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டேன், அதனால் இன்னும் தூரம் போ காட்டுக்குன்னு சொல்கிறான். அப்போ பீஷ்மர் இந்த கணக்கு சொல்லி, துரியோதனா நீ சொல்றது தப்பு அப்படின்னு நீங்கள் சொல்கிற கதையை சொல்லுங்க.
அதே தான் அந்த கான்வர்சேஷன் நீங்கள் சொன்னதே தான் வியாசர் எழுதியிருக்கார்.
ம்
ஸோ அதனால் 13 வருஷம் முடிஞ்சிருச்சு. இந்த மூணையும் வச்சுட்டு அதில் மூணுலேயும் மெயினாக மகாபாரதத்தில் 5 5 வருஷம் வந்து உடனே மகாபாரதத்துலேயே 5 5 யுக கணக்கு தான் வந்தது அப்படி சொல்லிட்டாங்க.
5 வருஷம் ஒரு யுகம்னு சொல்லிட்டாங்க. ஆ
அது இல்லை, அது எதுக்கு 5 வருஷம் யுகம்னு வந்ததுன்னா வேதாங்க ஜோதிஷத்திலிருந்து லூனி சோலார், அதாவது சாந்திரமானத்தையும் சௌரமானத்தையும் ஒருங்கிணைப்பதற்காக ஏற்படுத்தப்பட்டது.
ஆ ஆ
இப்போ 5 வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா 55 நாள், இது 59 நாள், 4 நாள் வித்தியாசம் வருதா?
ம்
அதனால் அவங்க என்ன பண்ணாங்க, 19 வருஷம் வச்சிங்கன்னா கரெக்டாக வரும்.
ம்
19 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா பூமி 19 சுற்றி சுற்றி இருக்கும் பூமி, இது சூரியனை.
ம் ம் ம்
அந்த டைமில் எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா சந்திரன் 235 தடவை சுற்றி இருக்கும்.
ம்
ஸோ ரெண்டு ஈக்குவலைஸ் ஆயிரும். ஸோ அது 19 வருஷம் பண்ணும்போது இந்த 4 நாள் கூட ஈக்குவலைஸ் ஆயிடுது.
சரிதான்.
அப்புறம் அது 5 வருஷம் கணக்கு போடும்போது அவங்க 95ன்னு கொண்டு போகிறாங்க.
ம்
ஸோ இந்த 5 வருஷங்கிறது இதுதான் கணக்கு.
ம்
அப்புறம் ரெண்டாவது சொல்கிறேன் இல்லையா, இன்னொன்று விஷயம் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். இந்த 5 வருஷத்துக்கு பேர் பஞ்ச சம்பத்சர யுகா அப்படி தான் பேர் கொடுத்துருக்கு இல்லையா.
ம் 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 ம்
எங்கேயுமே கிருத்த யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம்னு கொடுக்கவே இல்லை.
ம்
இந்த 3 இடத்துலையும் எங்கேயும் கொடுக்கல.
ம் ம்
கொடுக்காததை நீங்கள் எப்படி கொண்டு வரீங்க?
ம்
வராகமிகிரர் எழுதலை, லகதாச்சாரியர் எழுதலை, வியாச பகவான் எழுதலை. அவங்க எழுதாதது நீங்க அவர் வாய்க்குள்ள அவரோட எழுத்துக்குள்ள திணிக்கிறீங்க
அப்படின்னு ஒரு யுகமே இருக்குன்னு அவன் எழுதாததை நீங்க சொல்லி
நீங்க அவர் பஞ்சங்கிறது இதுக்காக சொல்லி லூனி சோலார் காலண்டருக்காக சொன்னதை நீங்க வந்து உங்க சௌரியத்துக்கு உங்களுக்கு வந்து
ஒருவேளை நீங்க ஒழுங்கா புரிஞ்சுக்கலையோ,
அவங்க புரிஞ்சுட்டாங்களே இல்லையான்னு வேண்டாம். ஆனால் நீங்கள் வந்து நான் சொன்னேன் இல்லையா, முதல்ல வந்து ஒரு ஸ்காலர்னு என்ன இலக்கணம்னு, அது இங்கே இல்லை, இந்த இலக்கணம் இங்கே கடைபிடிக்கப்படலை. உங்க திங்கிங்க அங்கே வியாசர் அவர் எழுத்துக்குள்ளேயோ அவர் வாய்க்குள்ளேயோ நீங்கள் திணிக்கூடாது. ரெண்டாவது வந்து இந்த மாதிரி களி கிருத்த துவாபர அப்படிங்கிற பேர் அதில் வரல.
வரல.
அது பஞ்ச சம்பத்சர யுகம். வேதாங்க ஜோதிஷத்தில் இருப்பதே அந்த 5 வருட யுகம் அப்படித்தான் இருக்குது இல்லையா. கிருத்த யுகம் இதுக்கு பேர், இதுக்கு பேர் திரேதாயுகம் அப்படி இல்லை, சரிங்களா?
சரிதான்.
அதனால அந்த 5 வருஷங்கிறது இங்கே கொண்டே வரக்கூடாது.
அப்போ திவ்ய யுகம்னு எங்கேயும் எழுதல, தர்ம யுகம்னு எழுதல, அது யுக தர்மம்னு இருக்கு. யுக தர்மத்துக்கு நீங்க சொல்லிட்டீங்க ஒரு ஒரு யுகத்திலையும் இந்த
கிருத யுகத்தில் 100% இருக்கும்.
இந்த இடத்துல ராமாயணத்துல ஒரு இதை எடுக்கிறாங்க. ராமாயணத்துல ராவணனுடைய தாய்மாமன் மால்யவன் இருக்கான். அவன் ராவணன்கிட்ட சொல்றான், ராவணா நீ எங்கெல்லாம் இருக்கியோ அங்கெல்லாம் களி இருக்கு, ராமன் எங்கெல்லாம் இருக்கணும் அங்கெல்லாம் கிருத்த யுகம் இருக்கு. அதனால் நீ வந்து என்ன பண்ணணும், நீ இருக்கிற இடத்துல அழிய போற, களி இருக்கிற இடத்துல இந்த களி செத்து போக போகிறது, ராமன் தான் ஜெயிக்க போறான்னு ஒரு உதாரணம் சொல்றாங்க. அப்போ இந்த யுகம்ன்றது யார் எந்த கெட்டது நிறைய இருந்தால் அங்கே களி, நல்லது நிறைய இருந்தால் அங்கே கிருத்தம். ஒரே நாள்லயே நீங்கள் நான் கெட்டவன், ரங்கராஜன் வந்து ரொம்ப கெட்டவன், அதனால் ரங்கராஜன் இருக்கிற இடத்துலாம் களி, இப்போ நான் இங்கே உட்காருனா களி, நீங்கள் ரொம்ப நல்லவர், நீங்கள் இருக்கிற இடத்துலாம் கிருத்தம் அப்படின்னு சொல்கிறாங்களே. இப்போ இந்த இடத்துல நம்ம ரெண்டு பேரும் மாறி மாறி இருந்தோம்னாக்கா இது கிருத்தமா கலியா?
அப்படி கேள்வி கேட்குறீங்க. இது எங்கே வருதுன்னா யுத்த காண்டத்தில் 35ஆம் யுத்த காண்டத்தில் 35ஆம் சர்க்கத்தில் 14, 15 அந்த ஸ்லோகம் முன்னாச என்ன சொல்லுதுன்னா, கிருத்த யுகத்தில் தர்மம் ஸ்ட்ராங்காக நிற்கும், அதர்மம் கீழே போயிடும். கலியுகத்தில் அதர்மம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படி சொல்கிறாங்க. ஆனால் ராவணா, நீ திக்விஜயம் பண்ண இடத்துல எல்லாம் அதர்மமாக காரியம் பண்ணியிருக்க, நீ இப்போ அதர்மம், அதர்மம் கலியுகத்துல இருந்தால் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இது கிருத யுகத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திரேதாயுகம், அதனால தர்மம் தான் ஜெயிக்கும், நீ தோத்துருவ. அப்போ அந்த கண்டெக்ஸ்லயே என்ன சொல்லுது, அது கலியுகம் இல்லை திரேதாயுகம் அல்லது கிருதயுகம்னு சொல்லுது. கிருதயுகத்துல தர்மம் ஜெயிக்கும், கலியுகத்துல அதர்மம் தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இது கலியுகம்னா ராவணன் தான் ஜெயிக்கணும், ராமர் ஜெயிக்க முடியாது.
சரிதான்.
அப்போ ராமர் ஜெயிக்கிறாரு, நீ தோத்துருவே அப்படின்னு நான் மால்யவன் சொல்றானாவே அது ஒன்னா கிருதயுகம் அல்லது திரேதாயுகம் இருக்கும்.
திரேதாயுகமா இருக்கும்.
ரெண்டாவது வந்து சொல்றேங்க, இப்போ நம்ம நாட்டில் நம்ம பாரத பிரதமர் இருக்கார், அவருக்கு வந்து பீரியட் வந்து 2024 காமனரா.
புரியுதுங்களா?
சரிதான்.
இதே காலக்கணக்கு தான் இங்கிலாந்தும் பின்பற்றுது, இதே காமன் எரா.
ம்.
அப்போ இங்கிலாந்து பிரதமருக்கு அது 4044 இருக்குமா?
இருக்காது.
இப்போ கலியுகம் கிருத்தயுகம் ரெண்டும் ஒரே காலக்கணக்கு தான்.
ஆமாம்,
நீங்கள் ஒரு காலக்கணக்கை பின்பற்றுறீங்க, நான் ஒரு காலக்கணக்கு பண்ணா நம்பர் வேரி ஆகும்.
சரிதான்.
புரியுதுங்களா? பீரியட் வேரி ஆகும். ரெண்டு பேருமே ஒரே காலக்கணக்கு பின்பற்றுறோம், ஒரே டைமில் இருக்கிறோம். அப்படி இப்படி ரெண்டு பேரும் வெவ்வேறு பீரியடில் இருக்க முடியும்? கிருத்த யுகங்கிறது கலியுகத்துக்கு ரொம்ப முன்னாடி இருந்தது.
புரியுது
ஸோ இந்த கான்செப்டே தப்புன்னு புரியலையா?
புரியுது. ஒரே சமயத்தில் எப்படி ரெண்டு பேர் இருக்க முடியும்?
ஒரே சமயத்தில் ரெண்டு காலக்கணக்கு எப்படி வரும்? இப்போ காமன் எரா எடுத்தீங்கன்னா இங்கிலாந்துலேயும் 2024 தான், இந்தியாவிலையும் 2024 தான். எனக்கு 2024 தான், உங்களுக்கு கெட்டவனுக்கு 2024 தான், நல்லவனுக்கு 2024 தான்.
ஆமாம்
இப்போ கலியுகத்தில் இருந்ததுன்னா ராமருக்கும் கலியுகம் தான், ராவணனுக்கும் கலியுகம் தான்.
ஆமாம்,
திரேதாயுகம்னா ரெண்டு பேர்த்துக்கும் திரேதாயுகம் தான்.
சரிதான்.
இப்படி கணக்கு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் எப்படி தான் நீங்கள் கணக்கு போடுவீங்க?
அப்போ இந்த கணக்கெல்லாம் ஆமாம்மா,
ஒரே கன்ஃபியூஸ் ஆயிராதா? நீ முதல்ல இது என்ன திரேதாயுகமா என்னன்னு பார்க்கும்போது ஆள் யாரு?
ஆள் யாரு, நல்லவனா கெட்டவனா?
இப்போ சில நிறுவனத்தில் சொல்லுவாங்க இல்லையா, ஆளை காமி நான் ரூலை சொல்கிறேன்னு, அந்த மாதிரி கணக்கு இருக்குதுங்க.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ.
இது எப்படிங்க ஏற்றுக்கிறது? இது வந்து ஒரு ஸ்காலர்லி அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் the ஸ்லோகம் இல்லை,
ஸ்லோகம் மட்டும் இல்லை,
டோட்டல் கான்செப்டே தப்பு.
கான்செப்டே தப்பு. ஒரு சாமானிய ஒரு குழந்தைகிட்ட கேட்டால் கூட சிரிக்கும், இது என்னது?
ம்
அப்போ இப்போ என்னங்க, இப்போ ராவணன் இருந்தானா?
அப்படிலாம் அது பாருங்க, அந்த அந்த ஸ்லோகத்தில் அதுக்கு அர்த்தமே இல்லைங்க. அப்படி அர்த்தமே இல்லை.
ஆ ஆ ஆ.
நீங்கள் ஒரு தடவை ரெண்டு தடவை நீங்கள் போய் படிச்சீங்கன்னா அவங்க சொன்னது தப்புன்னு உங்களுக்கே தெரியும். சரிங்க.
சந்தோஷம். இப்போ அடுத்தது ராமாயணம் திரேதா யுகத்தில் நடந்ததுன்றதுக்கு என்ன ஆதாரம்?
ம்.
ஸ்ரீராம் ஸ்ரீராம்.